வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் சுவிஸ் மாலா. நான் நல்ல நிலைமை இருக்கிறேன். நீங்கள் எல்லாரும் எப்படி? நீங்கள் எல்லாரும் நல்ல நிலைமை இருப்பீங்கன்னு சொல்லித்தான் நினைக்கிறேன். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஆரோக்கியமான தேநீரோடு தான் வந்திருக்கிறேன். ஏன் இந்த ஆரோக்கியமான தேநீரோடு நான் வந்திருக்கிறேன்னு சொன்னால், இந்த அழகான காலை நேரங்களை நாங்கள் சுறுசுறுப்போட அதோட உடலுக்கு பல நன்மைகளையும் வழங்குகிற ஒரு தேநீரை நாங்கள் அருந்தினமாக இருந்தால் எங்களுக்கு அன்றைய நாள் முழுதுமே ஒரு உற்சாகமான ஒரு ஆரோக்கியமான ஒரு நாளாக எங்களுக்கு அமையும். ரெண்டபடியாக இப்படியான தேநீரை நாங்கள் காலையில் அருந்துறது எங்களுக்கு பல நன்மைகளை தரும். இப்போ வாங்கோ இதை படிப்படியாக எப்படி செய்கிறேன்னு சொல்லி நாங்கள் பார்ப்போம். இந்த ஆரோக்கியமான தேநீரோட ஒரு அருமையான ஒரு சிற்றுண்டி ஒன்றையும் நான் இணைத்திருக்கிறேன். என்றபடியாக நீங்கள் தொடர்ந்து இந்த காணொலியை முழுமையாக பார்க்கறது மூலம்தான் அந்த சிற்றுண்டியை எப்படி செய்யலாம்னு சொல்லி நீங்கள் படிப்படியாக தெரிந்து கொள்ளலாம். என்னுடைய காணொலியை நீங்கள் பார்க்கறதுக்கு முதல் என்னுடைய சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்கு பெரிய ஒரு சப்போர்ட்டாக அமையும். இப்போ வாங்க நாங்கள் தொடர்ந்து இந்த காணொலிக்குள்ள இணைவோம். நான் ஒரு சிற்றுண்டின்னு சொல்லி உங்களுக்கு குறிப்பிட்ட நான் தானே, அதைத்தான் நீங்கள் இனி பார்க்க போகிறீங்க. அதாவது ஆப்பிள் பை என்று சொல்கிற ஒரு சிற்றுண்டியை தான் தயாரிக்க போகிறோம். இதை நான் தயாரிக்க போகிறதில்லை, என்னுடைய குழந்தைகளான மெல்பாவும் மோலியும் இருவரும் சேர்ந்தே இந்த சிற்றுண்டியை தயாரிக்க போயினோம். இதை நான் வந்து காணொலிப்படுத்தி கொண்டு இருக்கிறேன். என்றபடியாக அவர்கள் படிப்படியாக அழகான முறையில் இதை உங்களுக்கு காட்டுறதுக்கு முன் வந்திருக்கிறோம். என்றபடியாக வாங்கோ இந்த காணொலிகளை தொடர்ந்து நாங்கள் பார்த்து கொண்டு போவோம். இந்த சிற்றுண்டியை, அதாவது ஆப்பிள் பையை எப்படி செய்யலாம்னு சொல்லி.
உடலுக்கு ஆரோக்கியமான ஒரு சூப்பரான தேநீர் ஒன்றை நான் உங்களுக்கு தயாரித்து காட்டியிருந்தேன். அதே நேரத்தில் ஒரு சூப்பரான சிற்றுண்டியை என்னுடைய பிள்ளைகளான மெல்வாவும் மோலியும் இணைந்து சூப்பராக தயாரித்து காட்டியிருக்கிறோம். இதே முறையில் நீங்கள் செய்தீங்கன்னு சொன்னால் இந்த ஆப்பிள் பை ஒரு சுவையாக உங்களுக்கு கிடைக்கும். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை நீங்கள் அழுத்தினா தான் நான் போடுற காணொலியெல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். இதே போன்று உங்களுக்கு ஆரோக்கியமான உணவுகளை தர காத்திருக்கின்றேன்.